Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி மம்பாக்கன்ற ஒரு கிராமத்துக்கு நம்ம ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். ஸோ இவரோட வந்துட்டு வில்லேஜில் சமைச்சு சாப்பிடலாம்னு வந்திருக்கோம்.
ஹாய்.
போயிட்டு எப்படி சமைச்சு சாப்பிடணும்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கரெக்டாக நம்ம ட்ராவல் பண்ணுற வழி பார்த்திங்கன்னா சுற்றி நெற்பயிர் இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு சைட்லலாம் ஃபுல்லாக காடு, கொஞ்சம் கொஞ்சம் நெற்பயிர் இருக்க ஏரியா, கொஞ்சம் காடு, அந்த மாதிரி தான் இருக்கும். போகிற வழியில் காட்டு பன்னிலாம் கூட வருன்ற மாதிரி சொன்னாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் சிக்கன் பக்கோடா வாங்கியாச்சு. சிக்கன் பக்கோடா ப்ளஸ் ப்ரெட்டு வந்துட்டு பேக்கிங் பண்ண ப்ரெட் வந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் வாங்கியிருக்கோம். சிக்கன் பக்கோடா டூ ஹண்ட்ரட் வாங்கியிருக்கோம். அது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இப்போ டெம்பரரியாக சாப்பிட்றதுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கலாம்னு போயிருக்காங்க கடை உள்ள.
இந்த கடையில தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ப்ளஸ் வந்து எக்குமே வாங்கிட்டோம். ஸோ பக்கத்தில் இருந்த கடையில் ப்ரெட்டும் வாங்கியாச்சு பேக்கரியில்.
கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டு இருக்கான். சங்கீத ஸ்வரங்கள் சாங்கில் வர மாதிரி. பிளாக் ஷர்ட் அவர் தான் நம்ம ஃப்ரெண்டு. நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு. மொத்தமாக இங்கேருந்து வந்து நாலு பேர் போகிறோம். ப்ளஸ் அது இல்லாமல் வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு ஊரில் இருந்துட்டு அந்த காடுக்கு வந்துட்டு இந்த இதுக்கு தே- சமைக்க தேவையான பாத்திரம்லாம் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வயல்வெளி ப்ளஸ் காடு உங்களுக்கு எல்லாமே வீடியோவில் ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். வாங்க பொறுமையாக பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ஃபைனலாக வந்து சேர்ந்துட்டோம். ஸோ ஃபைனலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நம்மளை இங்கே விட்டுட்டு போயிருக்காங்க எதிரில் வரவங்களை கூப்பிட்டு வரதுக்கு. ஸோ நம்ம விறகு தேட ஆரம்பிச்சிட்டோம்.
இரு இரு, அது போடு. தெரியும்ல.
ஆ
அது எத்தனை வரையா போடு.
இது எடுத்துக்கிட்டுங்களா? நான் இது இருக்கு. அது எப்பவுமே விறகு எடுக்கும்போது கீழே ஒரு முறை போட்டு எடுக்கணும். அப்போ தான் எது இருந்தாலுமே இதுவாக்கிடும். உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குதான்னு தெரியல. ஃபுல்லாக தவளை கத்துற சவுண்டு, பூச்சி கத்துற சவுண்டுலாம் சூப்பராக கேட்குது எங்களுக்கு. பட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருட்டு, இங்கே லைட்டே கிடையாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க எதிரில். அவங்க வந்தால் தான், வீட்டில் இருந்து வரவங்க எடுத்துகிட்டு வந்தால் தான் இங்கே இது பண்ணுறதுக்கு. ஃபுல்லாக வந்து பாருங்கள், நெற்பயிர் தான் இந்த சைடு தெரியுதுங்களா? நான் பொழுது வெடிஞ்சது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நைட்டில் வந்து கொஞ்சம் தான் தெரியும். கேம்ப் ஃபயர் கொளுத்திட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். பற்ற வைங்க. அவங்க வர வரைக்கும் எரிஞ்சால் கூட போதும். அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது தேடி கொடுப்பாங்க. ஸோ நல்லா தீப்பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. Hi bro.
ஆ வாங்க.
ஓ, ஸ்பீக்கர்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்களா? Super bro.
போய் செட்டப் போட வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Hi bro. புகை ஃபுல்லாக புகை பாருங்க, சூப்பராக இருக்குது.
விறகே இல்லைங்க.
இன்றைக்கி வந்துட்டு ஃபுல் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்ட்டி ஸ்பீக்கரு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஒரு பார்ட்டி வைப்புக்குள்ள போக போகிறோம்.
சாங் மட்டும் போடாதீங்க இப்போதைக்கு, வீடியோ எடுக்கும்போது காப்பிரைட்ஸ் இஷ்யூ வரும். சாங் மட்டும் ப்ளே பண்ணாதீங்க. தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு சைடு திங்ஸ்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ். வர வழியிலேயே ஸ்பீக்கருமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
நம்ம ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா பனை மரத்தோட ஓலை ஒன்று, காஞ்ச ஓலை ஒன்று இருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்துட்டார். அது சூப்பராக தீ பிடிக்கின்ற மாதிரி தெரியும் எல்லாருக்குமே. ஸோ அதை வச்சு நல்லா குளிர் காஞ்சிட்டு இருந்தோம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. அது நல்லா வச்சதுமே நல்லா சூப்பராக பிடிச்சிக்கிச்சு. அந்த குளிருக்கு அதுக்கும் நல்லா இருந்தது. அந்த நெருப்புமே நல்லா இருந்தது. ப்ளஸ் சுற்றி உட்காந்துக்கிட்டு அதை பார்க்குறதுக்குமே நல்லா இருந்தது.
ஃபைனலாக நம்ம கூட வந்த பிரதர் வந்துட்டு லைன் கொடுத்துட்டாரு. ஸோ பாருங்கள், எங்கெங்கிருந்து எடுத்து இண்டக்ஷன் ஷோ கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே தான் நம்ம பிரெட் ஆம்லேட் செய்ய போகிறோம். நம்ம எக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு வழியாக மொத்தம் செட்டப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ ஆயில் போட்டு பிரெட் ரோஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லே முட்டையோட விலை அதிகமாக போயிட்டுருக்கு. பட் நம்ம இதெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த டைமும் நம்ம வியூவர்ஸ்க்காக முட்டையை வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக வைப் தான். ஆயில் லைட்டாக போட்டு பேனை வந்துட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் எக்கை உடச்சி ஊற்ற போகிறோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு முட்டை நம்ம உடச்சி ஊற்றிருக்கோம் இதில்.
பதினெட்டு
பதினெட்டா பதினெட்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம்.
கணக்கு தெரியலங்க.
இல்லை இல்லை வீடியோ எடுக்கிறதுனால கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு எனக்கு.
லைட்டாக ஆயில் போட்டுக்குவோம்.
ஆயில் லைட்டாக ஊற்றுறாரு. சுகர் கொஞ்சம் சேர்த்துக்கணும். பிளெண்டர் வச்சு பிளெண்ட் பண்ணி இப்போ முட்டையெல்லாம்.
மக்கள் பார்க்க சொல்ல சீட்டே இல்லை, எங்கேயோ உட்காந்து செய்கிறாங்கன்னு நினைப்பாங்க. ஏதோ நம்ம இந்த இடத்துல இதை தான் பண்ண முடியும்.
ஓகே, நம்ம டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணுறோம்ல இந்த நடுராத்திரியில், சூப்பராக இருக்குல்ல இது பார்க்குறதுக்கு.
இதெல்லாம் பொண்டாட்டிக்கு தெரியாமல் எடுத்துன்னு வந்தது. கல்யாணம் ஆனவங்களுக்கு எல்லாரும் தெரியும் வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகுது நைட்டில் எவ்வளோ கஷ்டம்னு.
நீங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரிலாம் செய்வீங்களா?
ஆமாம், ஆ
இதுக்கு முன்னாடிலாம் செஞ்சுருக்கீங்களா இந்த மாதிரி? இல்லை நம்ம சேனலுக்காம சேனலுக்காக கேட்டுன்றதுக்காண்டி செய்கிறீங்களா?
இதெல்லாம் வீட்டில் ரெகுலராக பண்ணுறது.
ஓ, வீட்டில் பண்ணுவீங்க.
வீட்டில் பொ ம் வீட்டில் பொண்டாட்டி கோவமாக இருந்தால் இந்த மாதிரி எதனா செஞ்சு கொடுத்தா நார்மலாகிடுவாங்க.
ஸோ நம்ம கேட்டன்றதுக்காண்டி நம்ம சேனலுக்காண்டி பண்ணுறீங்க. ஓகே ஓகே.
இதெல்லாம் அவங்க சமாதானப்படுத்துகிற ஒரு
இது என்னென்ன பண்ணணும்னு அப்படியே சொல்லிட்டு செய்யுங்க, அப்போ தான் தெரியும் மக்களுக்கு.
இது. மே மேலே லைட்டாக தடவிக்கணும் ப்ரெட்டு மேலேயும் கீழே ரெண்டு பக்கமும்.
ப்ரெட்டு மேலேயா?
ஏன்னா நம்ம பிளண்டரில் செஞ்சதுனால நிறையா இருக்கும்.
Okay okay.
அதனால் நமக்கு நார்மலாக செஞ்சால் கையில் செஞ்சால் அதிக அதிகமாக போட முடியாது,
இப்போ நார்மலாக வச்சு நம்ம கையிலே வச்சு கலக்கிறதுனா வேறு மாதிரி இருக்கும். ஓகே ஓகே.
அதில் நுர வராது அந்த அளவுக்கு. இதை பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வேலை ஆகும்.
இந்த திங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுருக்கீங்களா பாத்திரம், அது ஹோட்டலில் பார்க்குற மாதிரியே இருக்குது. அந்த தோசைலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது.
இது நம்ம அடிக்கடிக்கு செய்யறதுனால என்ன பண்ணுறோம் இதை.
ஓ, வீட்டிலே இதில் தான் செய்வீங்களா?
ஆமாம், அடிக்கடிக்கு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு
ஓகே ஓகே.
அவங்க அடிக்கடிக்கு இதை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இது அப்பப்போ
பட்டு இது வந்து ஹெல்த்தி தான், இதுக்கு செய்யலாம், தப்பில்லை. ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்லாம்.
இதில் கோதுமை ப்ரெட்டாக வாங்கிக்கணும், ஓகேவா?
ஓகே ஓகே. இல்லை இல்லை, டெம்பரரியாக நம்ம இப்போது சடனாக இது பிளான் இல்லை, நம்ம ஃப்ரெண்டு வீடியோ எடுக்க கூப்பிட்டதுனால இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தனால சடனாக கிடச்சது ஏதோ வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஏன்னா மைதா வந்து அவாய்ட் பண்ணணும். நம்ம மைதா மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா மைதா வந்து உடம்புக்கு நல்லது இல்லை.
Okay okay.
ஆனால் மக்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த மைதாவை தான் தேடி தேடி வராங்க.
மக்கள் இப்போது உடம்புக்கு நல்லதா கெட்டதான்னு யாரும் பார்க்கறது கிடையாது.
இது
ஸோ எல்லாருமே வந்து டேஸ்ட்டாக இருக்கான்னு மட்டும் தான் பார்க்குறோம்.
இலையை கொண்டு வரலையா?
இலை இலை எடுத்துகிட்டு வராங்க ப்ரோ, இலை எடுத்துகிட்டு வாங்க.
அந்த ஒரே இதுல ரெண்டு ரெண்டு போடுவாங்கல்ல, அது என்னது?
எது?
ரெண்டு பிரெட்டு போட்டு மடிச்சு கொடுப்பாங்களே.
அதான் பிரெட் ஆம்லேட்டு.
இப்போ ஒன்று இதே ரெண்டா மடிச்சு.
இது வந்துட்டு இது என்னது இது என்னது ப்ரோ?
இது வந்து கிராமத்து பிரெட் ஆம்லெட்.
இல்லை இல்லை, பிரெட் டோஸ்ட்டா பிரெட் ஆம்லேட்டான்னு கேட்குறேன்.
நம்ம இருக்கிற பொருளை வச்சு செய்கிறோமா?
பிரதர் பிரதர் வந்துட்டு இலை எடுத்துகிட்டு வந்துடுறாரு. இலையுமே எங்கேயே கிடச்சிதுங்களா உங்களுக்கு? மரம் இருக்கா இங்கே, வாழை மரம்?
ஆமாம், சிட்டியில் தான் வாங்கணும் எல்லாமே.
ஆமாம், சிட்டியில் இந்த இலையை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சொல்லுவாங்க.
ம் ம் ஏன்னா எல்லாமே இங்கேருந்து போகுது இல்லை டிரான்ஸ்போர்ட்டு.
கரெக்டு தான். இல்லை இல்லை, ரேட்டுமே அதிகம் சிட்டியில்.
ம்
செஞ்சது இங்கே வச்சுட்டாங்க, வாழை இலையில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு.
சாப்பிட்டா நல்லா இருக்குங்க.
பட் ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம் நம்ம சைடு இருந்து. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நைட்டு ஃபுல் கட்டு தான் எல்லாருமே.
நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
நல்லா இருக்கு. இந்த குளிருக்கும் அதுக்கும் சூடாக பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
ஆ சொல்லுங்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சொல்லுங்கள். இந்த ப்ரெட்டை வந்து நீங்கள் கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க ரெடியாக. ஏன்னா கல் காயத்து மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், போட்டு எடுத்துடலாம்.
இங்கே ஒன்று தான்டா,
இல்லை இல்லை பிச்சு போட்டோம்னா கரெக்டாக இதுவாக தான் இருக்கும்.
டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கலாங்க. சீக்கிரமாக எடுக்கிறது.
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு தெரியல, ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
பார்க்க நல்லா இருந்தாலே போதும். அதான்
அது சரியாக உரியுது, இதுதான் சரியாக
செஞ்சு அப்படியே இங்கே
இன்னொன்று இதை பண்ணி
எங்கே தானே கொத்தான்.
டோஸ்ட் பண்ணாதது ஃப்ரண்ட்ல இருக்கு, டோஸ்ட் பண்ணது அந்த சைடு இருக்கு. ஆமாம் ஆமாம். இல்லை கரெக்டாக வர்றது மட்டும் தான் போடணுமா என்ன? மிஸ்டேக் ஆக தான் செய்யும் பெரிய மாஸ்டர் இருந்தாலுமே. ப்ரோ இது சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இதுதான் கரெக்டான இதுன்னு நினைக்கிறேன். பத்து பிரெட்டு எது வேணாலும் ஒரு பிரெட்டு நல்லா போட்டிருக்காங்க.
எதுக்குமே பாராட்டு கிடையாது உங்கள்கிட்ட.
இல்லை இல்லை பாராட்ட தான் செய்கிறேன், முயற்சி பண்ணாலே பாராட்டலாம். என்ன ப்ரோ?
Okay okay. ஆ செஞ்சு சாப்பிட்றது வந்ததுலேருந்து சாப்பிட்ற வேலை மட்டும்தான் பார்க்குறான்.
இது சிக்கன் பக்கோடா வச்சுருக்கீங்களா எங்கடா?
ஆ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வந்துட்டு அங்கே சேஃபாக பண்ணி வச்சுட்டு வந்திருக்கோம்.
அதை எதாவது போட்டுனே சாப்பிட்டுன்னு இருக்கலாம்ல குளிர்.
இல்லை அதுதான் இங்கே எடுத்துகிட்டு வந்தால் நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணுறதுக்குள்ளே அதை சாப்பிட்டு முடிச்சிருவீங்கன்ட்டு ஃபைனலாக மொத்தமாக வச்சு விருந்து மாதிரி சாப்பிட்றதுக்காண்டி தான் அங்கே வச்சுட்டு வந்திருக்கோம் தனியாக.
இப்பயும் அது ரெடி ஆகி சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறாங்க.
இல்லை சாப்பிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா அடிதான்.
இவ்வளோ செஞ்சீங்களே, தண்ணியை தண்ணிங்களா?
தண்ணியா? தண்ணி இங்கே இந்த கிணத்துல மிஷின் விட்டு பிடிச்சிப்போம்.
ப்ரோ உங்கள் சேனல் பேர்?
சேனல் பேர் JEYAMALA VLOGS. நான் உங்களுக்கு லிங்க் இல்லை, நான் உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணிட்டு போகிறேன் பாருங்க.
நீங்கள் எங் எங் எங்கள் ஏரியாவுக்கு வந்து நீங்கள் இதை எடுக்கணும் உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இல்லை நம்ம ஃப்ரெண்டு இருக்கார்ல, அவர் தான் சொல்லிவிட்டார் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொன்னார்.
ஆஹா.
ஸோ அதனால தான் நான் நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு பகலில் வர ஒரு நாள் பிரியாணி செய்கிற மாதிரி வீடியோ எடுப்போம்.
ம் ம்
ஏன்னா இது நைட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண தான் நைட்டில் வந்தோம். ஸோ அங்கேருந்து வர்றதுக்கே டயர்ட் ஆயிடுச்சு. எண்பது கிலோமீட்டருக்கு மேலே வருது.
இல்லை ப்ரோ, ஏன்னா பகல்லே பாருங்கள் பொண்டாட்டி வீட்டில் திட்டுறாங்க.
அது நீங்கள் தான் ப்ரோ சமாளிச்சுட்டு வரணும்.
ஏதோ உங்களுக்காக தான் எல்லாம். இதை பார்க்குற வீடியோ பார்க்குறவங்களாம் தெரியும், கல்யாணம் ஆனவங்களாம் பொண்டாட்டியால் எவ்வளோ பிரச்சனைன்னு.
நம்ம சேனல் வந்து உங்கள் பொண்டாட்டிக்கு சாதகமாக யூஸ் பண்ணுறேன்.
இல்லை ப்ரோ, பலோட பல ஆண்களோட பிரச்சனை தான்.
எப்போ வருவீங்கன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க நம்ம போக சொல்லு.
உங்களுக்கு என்ன age bro?
Twenty eight.
Twenty eight. Twenty எயிட்டில் கல்யாணம் பண்ணிட்டுருக்காரு.
ஆமாம் ப்ரோ, சின்ன வயசுலேயே பண்ணிட்டாங்க.
உங்களுக்கே டுவெண்ட்டி எயிட்னா உங்கள் ஒய்ஃபுக்கு ப்ரோ?
அவங்களுக்கு twenty five.
Twenty five.
பசங்களுக்கு ஏஜ்
பிரதர் வந்துட்டு வீடியோ மூஞ்சிக்கிட்ட காமிக்கும் போது மட்டும் அப்படியே அமைதியாயிடுறாரு சிரிக்காம.
Ah
அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது அந்த மாதிரி வாங்குவாங்க கடைக்கு ஏற்ற மாதிரி. பட் வந்துட்டு இங்கே கம்மியாக தான் சொன்னார் இவர். இவர் வாங்கின இடத்துல எவ்வளோ ப்ரோ வாங்க?
eighty rupees only.
எண்பது ரூபாயா?
ஆமாம்,
பரவாயில்லையே, எண்பது ரூபானா வாங்கலாமே தாராளமாக.
தாராளமாக வாங்கலாம். இங்கே இங்கே வருமானம் எவ்வளோ ஒரு நாளைக்கு வேலை செஞ்சால்?
அது அங்கேக்கும் எங்கேக்கும் வருமானம் கம்மி தான். ஓகே,
ஆமாம் ப்ரோ, அதனால தான் இப்போ அங்கேருந்தா அங்கேருந்தா வருமானம் அதிகம் எங்களுக்கு. அங்கே வந்து வேலை செஞ்சால் இப்போ வந்து அந்த அளவுக்கு தர மாட்டாங்க.
நீங்கள் ரெகுலர். பட் வந்து நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா ஃபேமிலிலாம் விட்டு வர மாதிரி இருக்கும்ல.
ஆ அந்த ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்ய போகிறோம்ல ஆர்ட்ரு.
கரெக்டு தான்.
இந்த முகூர்த்த நாள் ஆனால்
இவ்வளோ செஞ்சு வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது.
இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்?
இல்லை இல்லை மொத்தமே போட்டுருங்க, சாப்பிட்றலாம். நிறைய பேர் இருக்கும்ல. இன்னும் அங்கே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ப்ரோ சொன்னார், தெரியல அவங்க நேம் என்னன்னு தெரியல, வந்துட்டு இருக்காங்க.
யாருக்கு?
யார் யார் தானே, எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஆனால் ஆனால் செய்ய மட்டும் யாரும் வந்து
செய்ய எந்த எங்கேயுமே செய்யறதுக்கு யாரும் வரமாட்டாங்க, சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் வருவாங்க ஃப்ரெண்டுனால. இங்கே பாருங்க அவங்க சமைக்கிற வியூ வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. தூரமாக இருந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
யாருக்குள்ள தள்ளி விடுவேன்டா நானு.
நல்லா இருக்கு செஞ்சது எல்லாமே பார்க்குறது. நிறைய செஞ்சுட்டோம்.
என்ன என்ன செய்கிறீங்களா கிட்ட வந்து
மாஸ்டர்னா செய்ய தான் சொல்லுவாங்க.
இங்கே தூக்கம் வருது.
போங்க ப்ரோ, போயிட்டு இதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை இல்லை ப்ரோ, போங்க ப்ரோ.
செய்கிற வரைக்கும் தான் ஆள் தேவை, சாப்பிட்றதுக்கு வந்துட்டு நிறைய பேர் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வீடியோ வந்துட்டு பகலில் எடுப்போம், பிரியாணி வீடியோ உங்கள் ஊருக்கு வரும்போது. நம்ம இங்கே வந்துட்டு கரண்ட் இருக்கிறதுனால இங்கே கரண்ட் அடுப்பு வச்சு செஞ்சுட்டு இருக்கோம். பட் வந்துட்டு மெயினாக அங்கே தான் வந்துட்டு அந்த லைட் வெளிச்சம் தருது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் வந்துட்டு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு பாட்டு போட்டு வைப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டு அங்கே போயிட்டு மொத்தம் இது பண்ணுவோம். மொத்த ப்ரெட் பாக்கெட்டுமே காலி பண்ணிட்டீங்களே, எப்படி இருந்தாலும் இதுலேயே வந்து முப்பது நாற்பது ப்ரெட் இருக்கும் போல். உள்ளே நிறைய இருக்குல்ல. மாலை போட்டிருக்காரு அவரு.
ப்ரோ கிணறு இருக்கு, பார்த்து வாங்க இந்த சைடு. இங்கே வாழை மரம் இருக்குது, இங்கே கட் பண்ணிப்போம். எது ப்ரோ? எந்த இலை? ஸோ அங்கே செஞ்சு எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இலையில எல்லாமே அடுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். கிட்ட போய் காமிக்கிறேன் இருங்க. ஃபைனலாக செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ எல்லாரும் சாப்பிட போகிறோம் வந்துட்டு. எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. இலையுமே போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு கீழே. எல்லாருமே சூப்பராக சாப்பிட போகிறோம். ஃபுல்லாக இன்றைக்கி சாப்பிட போகிறோம் எல்லாரும். ஃபைனலாக எல்லாரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ப்ரோ அந்த பிரெட்டில் செஞ்சுருக்கோம்ல, அது நம்ம செஞ்சது, அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்கள். அது எப்படி இருக்குது ப்ரோ பிரெட்டில் செஞ்சது?
கம்மியாக இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு ப்ரோ. இன்னும் நல்லா இருக்கு. ஆமா, அங்கெல்லாம் எதுவுமே நீ சொல்ல. கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு, பரவாயில்ல.
எவ்வளோ items? Chicken rice,
எத்தனை நேரம் சொல்லி முட்டிட்டு போறானுங்க.
சும்மா வீடியோ எடுத்தானே வாங்க.
chicken rice, chicken pakoda அப்படி எடுத்து போடுங்க லைட்டா.
சாப்பிடுப்பா, அதான் சாப்பிட்டு இங்கே இருந்து கைட் ஆயிடுச்சு.
இங்கே வேறு சாப்பிட்டோம்ல, ஃப்ரைட் ரைஸுமே நல்லா இருக்கு.
ஆ அவ்வளோதான்.
ம்
இப்போ இது வந்து ஒன் பை டூ.
எனி ரசம் மலையா
ஃபைனலாக எல்லாமே சாப்பிட்டு காலி பண்ணிட்டோம்.
அது சாப்பிட முடியல.
தெரியுது.
ஆ தெரியுது.
போட்டு விடு, அது ஒன்று ஒரு பீஸ் போட
அதான் அது காலி பண்ணுறேன், அவ்வளோதான், இலையே காலி.
இது பாக்கெட்டுக்கா? ஆ ஓகே.
ஆ போட போறோம், ஃபுல்லாயிடுச்சு.
மணி எப்படி இருந்துச்சு மணி உங்க கருத்து? மணி சொல்லுங்க, சிரிக்காதீங்க மணி.
நல்லா தானே இருந்தது.
ஏய், வீடியோ ஆன் பண்ண இல்லையா?
ஆன் பண்ணா பேசுறா.
சூப்பராக இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்குல்ல? எல்லாமே எல்லாமே காலி ஆயிடுச்சு ஃபுல்லாவே.
ஆ நல்லா இருக்கு ப்ரோ.
வேஸ்ட் ஆகல.
வேஸ்ட் ஆகாது ப்ரோ,
இல்லை இல்லை வேஸ்ட் ஆகல, நல்லாவும் காலி ஆயிடுச்சு ஃபுல்லாவே.
வேஸ்ட் ஆகாது ப்ரோ. ஏன்னா எங்கள் கூட வந்து பெரிய யானை ஐட்டம் வந்துக்கிறோம், அதனால வேஸ்ட் ஆகாது.
ம்.
அதுதான் அந்த யானை. அது வீடு கட்டு, வீடு கட்டு. அதுதான் அந்த யானை, அதனால வேஸ்ட் ஆகாது.
பெருமாளை தானே யானைன்னு சொல்லுவாங்க, நீ என்ன மாத்தி காமிக்கிறீங்க?
ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து எல்லாருமே கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம JEYAMALA VLOGS YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.